படித்ததில் பிடித்தவை. பிரசங்கி ஒருவர் புதிய ஊருக்கு இடம்பெயர்ந்தார். சில வாரங்களுக்கு பிறகு பஸ் ஏறி பக்கத்து கிராமத்திற்கு சென்றார். டிக்கெட் வாங்கிய பின் கண்டக்டர் தெரியாமல் தனக்கு 1 ரூபாய் கூடுதலாக மிச்சம் கொடுத்ததை கண்டார். என்ன செய்யலாம் என்று யோசித்த போது, 1 ரூபாயை திருப்பி கொடுத்துவிடு, வைத்துக் கொள்வது தவறல்லவா என்றது மனம். 1 ரூபாய் தானே, போனால் போகட்டும், இந்த சிறிய தொகையை குறித்து கவலைப்பட போவது யார்? பஸ் செலவும் கூடிக்கொண்டே போகிறது, யாருக்கு தெரிய போவதும் இல்லை. கடவுள் கொடுத்த பரிசாக நினைத்து வாயை மூடிக்கொண்டு இரு என்றது இன்னொரு மனம். இறங்க வேண்டிய இடம் வந்தபோது படியில் நின்று கொண்டு 1 ரூபாயை கண்டக்டரிடம் நீட்டி, 1 ரூபாயை கூட கொடுத்து விட்டீர்கள் என்றார். கண்டக்டர் புன்முறுவலுடன் சொன்னார், நீங்கள் தானே புதிய ஆயர், ஆலயத்திற்கு வந்திருக்கிற புதிய போதகர் நீங்கள் தானே? ஆம், எங்கே ஆராதனைக்கு போகலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். 1 ரூபாய் கூட கொடுத்தால் என்ன செய்வீர்கள் என்று பார்க்க நினைத்தேன் என்று பதிலளித்தார். ஆயர் பஸ்ஸை விட்டு இறங்கிய போது அவருக்கு மயக்கமே வந்துவிட்டது. கம்பம் ஒன்றை பிடித்துக்கொண்டு, ஆம் என் ஆண்டவரே, உம்மை 1 ரூபாய்க்கு விற்று போட நான் இருந்தேனே என்று சொல்லி மனம் கசந்து ஆண்டவருக்கு நன்றி கூறினார். அன்பானவர்களே, சிலர் வாசிக்கக்கூடிய வேதாகமம் நமது வாழ்க்கை மட்டுமே, மறந்து விடாதீர்கள். சிந்திப்போமா?